Nineteen sixty five makkal thilagam mgr இல்லத்துல பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய பரிபூர்ண தம்மாள் அவங்க தான் வந்து தலைவரையும் ஜானகி அம்மாவுக்கும் விசுவாசமாக இருந்திருக்காங்க. அதாவது பணியாள் தலைவர் எப்போது பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து பணியாளரை அம்மா என்று தான் அழைப்பாராம். ஜானகி அம்மா அத்தே என்று அழைப்பாராம். ஜானகி அம்மாவோட தம்பி பசங்களெல்லாம் இவங்க தான் அன்போடு பார்த்து கொள்வார்களாம். அந்த குழந்தைகள் அத்தனை பேரும் இவங்களை பாட்டியம்மா என்று அன்போடு அழைப்பார்களாம். அவங்களுக்கு மூன்று மகள்கள். makkal thilagam mgr, அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன பண்றாரு, அந்த பரிபூர்ண தம்மாளுடைய மூன்று பெண் குழந்தைகள் தலைவர் தான் படிக்க வைக்கிறாரு, கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இதோடு மட்டுமல்லாமல் அவங்க குடும்ப தலைவர் தான் பார்த்துக்கிறாரு. காலங்கள் மாறுகிறது, காட்சிகள் மாறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு மரியாதைக்குரிய பரிபூர்ணத்தம்மாள் இறந்து போயிட்டுறாங்க. தலைவருக்கு ஆற்றொன்னா துயரம். ஜானகி அம்மா கண் கலங்கி போறாங்க. ஏன்னா அந்த குடும்பத்துல ஒரு நபரா தான் இவங்கள பாக்குறாங்க. தலைவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாத. ஏன்னா தலைவர் எப்போதுமே அவங்கள அன்போடு அம்மா அம்மா என்று தான் அழைப்பாராம். அவங்கள இழந்த பிற்பாடு அத்தனை பேர் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய சோகமா, அதெல்லாம் அவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத சுவடுகளா.